மலையடிவாரத்தில் கெஸ்ட் ஹவுஸ் கட்டுற மாதிரி ஒரு மூணு ஏக்கர் அறுபது சென்ட் ஒரு செவ்வழனி தோட்டம் ஒன்று விலைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுசாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனல் முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி ஏதாவது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைமான ப்ராப்பர்ட்டிஸ் போடும்போது உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். இருக்கக்கூடிய எக்ஸாக்ட் பிளேஸுங்க உடுமலைப்பேட்டை பொள்ளாச்சிக்கு சென்டர் ஏரியாங்க. நல்லார் காலனின்னு சொல்லுவாங்க. நல்லார் காலனி அந்த ஓடை, அந்த மலை, அது ஹில்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வியூ பாயிண்ட்டு எல்லாத்துக்குமே நிறைய பேர்த்துக்கு தெரியுங்க. இங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரம் போனீங்கன்னா தெக்க போனீங்கன்னா போதுங்க, நம்ம தோட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு தடவசதின்னு பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா மண் தடங்க, புறம்போக்கு தோட்டம். இங்கிருந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டே வந்து இவங்களுக்கு வந்து தனியாக பாலம் ஒன்று கட்டி கொடுத்துருக்காங்க. பார்த்துக்கோங்க, பதினோரு லட்ச ரூபாய்க்கு பக்கம் சேங்ஷன் பண்ணி. இதுதான் நல்லாறு ஓடைங்க. இந்த ஓடையில் வந்து எப்பவுமே தண்ணி வந்து இப்போ கம்மியாக போயிட்டு இருக்குது. மழை காலம்லாம் வந்துச்சுன்னா நல்லா ஃபுல்லாக போகுது தண்ணி வந்துட்டு. இந்த பாலத்து மேலே ஏறி தோட்டத்துக்கு வந்து போகிறதுக்கு பக்காவாக தடம் இருக்குங்க. கார்லேயே வந்தாலும் நீங்கள் போய்க்கலாங்க. இங்கே பாருங்க, இதுதான் நல்லாறு தண்ணி போயிட்டு பார்த்தீங்களா. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ஆற்று, அதாவது ஆத்தோரமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி வந்து இன்றைக்கி உங்களுக்கு பார்க்க போகிறீங்க. இந்த நல்லாறு வந்துங்க கொஞ்சம் தூரத்தில் போனீங்கன்னா பாலாறுன்னு ஒன்று வருங்க. அந்த பாலாறில் போய் கலக்குங்க. அப்படியே பொள்ளாச்சி உடுமலைப்பேட்டைக்கு சென்டர் ஏரியாவில் ஒரு மலையடிவாரத்தில் ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க. மூணு ஏக்கர் அறுபது சென்ட்டுக்குங்க ரெக்கார்டு இருக்குங்க. பார்த்துக்கோங்க, இங்கே ஒரு கல் நட்டுருக்காங்க பார்த்தீங்களா. இந்த கல்லுலேருந்து மேற்க வந்து ரெக்கார்டு. அப்படியே கிழவர தலையில் போனோம் அப்படின்னா இங்கே ஒரு மூணு ஏக்கர் எக்ஸ்ட்ரா இருக்குதுங்க. இது வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இதுக்கு வந்து நம்ம டூ சி பட்டா அப்ளை பண்ணோம்னா ஒருத்தர் பேரில் ரெண்டு ஏக்கரா வந்து நமக்கு டூ சி பட்டா வாங்கிக்க முடியுங்க. அனுபவிக்க முடியும், ஆனால் வந்து விற்க முடியாது. ஆனால் இந்த கல்லுக்கு மேற்க இருக்கிற லேண்டை வந்து நம்ம சேல் பண்ணிக்கலாம். மூணு ஏக்கர் அறுபது சென்ட் ரெக்கார்டு பிரகாரம் வந்து நம்ம எல்லாமே டாக்குமெண்ட்ஸ் பக்காவாக இருக்குங்க. அதுக்கு வந்துட்டு உள்ளுக்குள்ளே வந்துங்க ஒரு முந்நூற்றி ஐம்பது செவ்வள்ளி மரம் இருக்குங்க. எல்லாமே மரம் வயசு பூரா பத்து வயசு ஆச்சுங்க. காப்பு வந்து பாருங்க நல்லா மெயின்டைன் பண்ணி கொண்டு வர்றாங்க. வருஷம் வந்து பதினோரு லட்ச ரூபா வந்து குத்தகை வந்துருக்குங்க. இந்த வருஷம் வந்து பன்னெண்டு லட்ச ரூபா வந்து குத்தகைக்கு வந்து கேட்டிருக்கிறாங்க. மேலே இருக்கிற இந்த புறம்போக்கு லேண்டில் வந்து உங்களுக்கு பாக்கு மரங்களும் கரிப்பலா மரங்களும் போட்டு வச்சிருக்காங்க. விவசாயத்துக்கு நீங்கள் வந்து தாராளமாக இந்த மாதிரி புறம்போக்கு நிலங்களை யூஸ் பண்ணிக்கலாங்க சட்டப்படி. பாக்கும் கரிப்பலா இதெல்லாம் போட்டு ஆறு மாதம் ஆச்சுங்க. எல்லாத்துக்கும் சொட்டு நீர் ஓட்டு ப்ராப்பராக தான் வச்சுட்டு இருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாகவே வந்து எல்லாமே நட்டுட்ருக்காங்க பாருங்க எல்லாமே. இதுலேருந்து வடக்கு போகிற அப்படியே வந்துட்டு உங்களுக்கு போகிறாமே இந்த மாதிரி செவ்வள்ளி மரங்க தான் போகிறாமே. ஒரு மலையடி வாரத்தில் ஒரு லேண்டு வாங்கி ஏதோ ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ரிசார்ட் இந்த மாதிரி பிளான் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த லேண்டு உங்களுக்கு சூட்டாங்க. வியூ பாயிண்ட் பார்த்துக்கோங்க எப்படி இருக்குது அப்படிங்கிறத. நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு குழியான இடம், அப்படியே மேடு மாதிரி எப்படி பார்த்தீங்கன்னா போக போக ஏறும். வியூ பாயிண்ட் செம்மையாக இருக்குங்க. தோட்டத்தை சுற்றியுமே வந்து தடம் போட்டு வச்சுருக்காங்க. போகிறக்கு வரக்கு எல்லாமே வந்துட்டு இங்கே வேணால் வந்து நீங்கள் போயிட்டு வந்தாங்க. அதனால தடம் பக்காவாக வந்து பண்ணி வச்சுருக்காங்க. இந்த லேண்டுக்குள்ளே வாட்டர் சோர்ஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு போர் இருக்குங்க. ஒன்று முந்நூறு அடியிலே ஓடுது, இன்னொன்று வந்து நூறு அடியிலே ஓடுங்க. அந்தளவுக்கு மேலேயே வந்து கிரவுண்ட் வாட்டர் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ஏரியாங்க. இந்த ரெண்டு போர் தான் வந்துட்டு இந்த மூணு ஏக்கர் அறுபது சென்டிமீட்டர் கிழக்கால இருக்கிற மொத்தம் ஒரு மூணு ஏக்கர் ஒரு ஆறரை ஏக்கர் பக்கம் வந்து சமாளிச்சுட்டு இருக்குதுங்க. உள்ளுக்குள்ளே வாட்டர் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் லிட்டர் ஒரு காங்கிரீட் தொட்டியும் கட்டியிருக்காங்க. தண்ணி பார்த்துக்கோங்க, இதே மாதிரி வந்து நிற்காமல் விழுந்துட்டே இருக்கும். நைட்டு தண்ணி எடுத்துட்டா காலையிலத்துக்குள்ளே வந்து தொட்டி நனைஞ்சிரும். அந்த அளவுக்கு வந்து எப்பவுமே கண்டினியூஸாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டர் விழுந்துட்டே இருக்கும். இதில் இன்னொரு சிறப்பான விஷயம் என்னன்னா இந்த ஒரு போர் மட்டும் தான் போடிட்டு இருக்குங்க. இன்னொரு போர் வந்து ஓட்டுறது கிடையாது, சும்மா டம்மியாக தான் வச்சிருக்காங்க. ஒத்த போர் பார்த்துக்கோங்க, நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ஏரியா இருந்துட்டு. உள்ளுக்குள்ளே லேபர்ஸ் ஸ்டே பண்ண மாதிரி ஒரு சின்ன ஒரு ரூம் ஒன்று கட்டி விட்டுருக்குறாங்க.
மலைவாழ் மக்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த தோட்டத்தை வந்து பார்த்துக்காங்க. அவங்க மேலேயும் வந்து இதுக்கு மேலேயும் வந்துட்டு ஒரு மூணு நாலு குடும்பங்கள் இருக்காங்க. வேலை இருக்கும்போது இந்த தோட்டத்துக்கு வருவாங்க, வேலை இல்லாத வெளியில் வேலைக்கு போயிடுவாங்க. அப்படியே உள்ளேயே வந்துட்டு ஒரு மோட்டார் ரூம் இருக்குங்க. இந்த இடத்துல தான் வந்து போர் இதெல்லாம் வந்து ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு சிறப்பும் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. அதாவது இந்த லேண்டோட டோட்டல் ஈல்டை பார்த்துட்டு வந்து பேங்க்கே வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க்கே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஃபார்ட்டி லேக்ஸ் வந்து அக்ரி லோன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டாக்குமெண்ட் நீங்கள் ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னா ஃபார்ட்டி லேக்ஸ் வந்து கம்பல்சரி வந்து நீங்கள் லோன் க்ளோஸ் பண்ண வேண்டியிருக்கு. அந்த அளவுக்கு நாற்பது லட்ச ரூபா லோன் கொடுத்துருக்கும் போது தெரிஞ்சுக்கோங்க, கண்டிப்பாக அது ஒர்த்தான ப்ராப்பர்ட்டி இல்லை அப்படிங்கிறத. இந்த ப்ராப்பர்ட்டியோட ப்ரைஸ் வந்து ஏக்கர் ஃபிஃப்டி டூ லேக்ஸ்னு சொல்லியிருக்காங்க. மூணு ஏக்கர் அறுபது சென்ட்டுக்கு மட்டும் நீங்கள் பணம் கொடுத்தீங்கன்னா போதும், பேலன்ஸ் இருக்கிற வந்து நீங்கள் ஃபீல்டு வந்து ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஃபீல்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஒரு மலையடிவாரத்தில் ஒரு லேண்டு தேடிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வந்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு, ரிசார்ட் கட்டுறதுக்கு இந்த மாதிரி தேவைப்படுதுன்னா தாராளமாக இந்த வீடியோவில் இருக்கிற நம்பருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற ஃபோன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you so மச்சுங்க.